வணக்கங்க. நான் வந்து இருபத்தி நாலாம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. இருபத்தி நாலாம் தேதி மே ஃப்ரைடே நாலரை மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
நான் ஊரில் இல்லை ஒரு வாரம். அதனால் இதை முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணதுனால பஃபெட்டோட மீட்டிங் வந்து மண்டே தான் நான் பேச முடியும். இந்த மண்டே அன்னைக்கு என் வந்து நூற்றி அறுபது டாலருக்கு கம்மியாக இறங்கிட்டு அதுக்கப்புறம் சடனாக ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்லேயே நிற்கிறது. And one fifty five fifty சிக்ஸில் நின்றுட்டே இருக்குது. இந்த நாலு நாளில் ஐம்பத்தி ஒம்பது பில்லியன் டாலர் பம்பின் பண்ணியிருக்காங்க Japanese central bank to keep the yen at this place. இதுக்கு எதுக்குன்னா என்ன ஸ்டெபிலைஸ் பண்ணலைன்னா most people in Japan are going to get angry because things are going to get more costly and இவ்வளோ வைலண்ட் ஃபால் வந்து ரொம்ப ப்ராப்ளம் ஆகும். ஸோ இப்போ சிம்பிளாக வேணும்னா ஹவாயி இது மாதிரி எங்கேயாவது டூருக்கு போனாங்கன்னா the cost for a Japanese tourist வந்து முப்ப இருபதுலேருந்து முப்பது பர்சன்ட் ஏறிடுச்சு. லாஸ்ட் டைம் நானே ஜப்பான் போனபோது நூற்றி இருபத்தஞ்சி என் டு அ டாலர் இருந்தது. இன்றைக்கி நூற்றி அறுபதுன்னா அடுத்த வாட்டி நான் ஜப்பான் போகிறச்ச எனக்கு எல்லாமே அங்கே டுவெண்ட்டி பர்சன்ட் சீப் ஆகும்.
கரெக்ட்.
அதே மாதிரி ஜப்பான்லேருந்து ஒருத்தர் இந்தியாவுக்கு வர்றாருன்னா அவருக்கு எல்லாம் டுவெண்ட்டி பர்சன்ட் காஸ்ட்லி ஆகும். அதனால லாட் ஆஃப் பீப்புள் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது, இப்போ தான் ஜப்பானில் சம்பளம் ஏற ஆரம்பிச்சிருக்கு. அதுக்குள்ளேயே அங்கே ரொம்ப வீக்காக என்ன ஆயிடுச்சுன்னா மோஸ்ட் ஆஃப் ஜப்பான் வந்து எல்லா ப்ராடக்ட்ஸையும் இம்போர்ட் பண்ணுவாங்க, ஆயில்லேருந்து எல்லாமே. So sudden burst of inflation வரும். அண்டு இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா Japan is a age society. So thirty nine percent are pensioners. So நீ உடனே பென்ஷனை ஏற்றலைன்னா pensioners will get into serious trouble. And ஒரு நாற்பது வருஷமாக அந்த எக்கானமி ப்ராப்ளம்னால இந்த முன்னெல்லாம் ஜாப்பனீஸ் ஃபேமிலி சிஸ்டம் இருந்தது. இப்போ இந்த ஃபேமிலி சிஸ்டம் லிங்கேஜஸ்லாம் உடஞ்சிருச்சு. So most pensioners are either staying as single or ரெண்டு பேர் மூணு பேர் இருக்காங்க. அண்ட் ஜாப்பனீஸ் லிவ் லாங், எண்பத்தி ஆறு வயசு வரைக்கும் இருக்கும். இது எல்லாமே ரொம்ப கஷ்டம். அதனால தி கவர்மெண்ட் வந்து ஃபோர்ஸ் பண்ணி என்டர் பண்ணிட்டாங்க மார்க்கெட்டில். இது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன் நல்லதுன்னா ஜாப்பனீஸ் கம்பெனிஸ் வந்து ஈஸியாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். எஸ்பெஷலி இந்த சைனா வந்து மார்க்கெட்டை கேப்சர் பண்ண முடியாததை இவங்க ஈஸியாக இன்னும் கேப்சர் பண்ணுவாங்க. ஏன்னா சைனாவோட சீப்பராகவும் இருப்பாங்க. சைனாவை வந்து ஸ்ட்ராட்டஜிக்காக பேன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த சமயத்தில் இது பெட்டராக இருக்கும். இப்போ சிம்பிளாக நான் சொல்கிறேன், டொயோட்டா வந்து will find it easier to sell cars in India. So இதுதான் ஓவரால் பிக்சர். இது ஏன் நடக்கிறதுனா, அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் குறையவே மாட்டேங்குது. ஜப்பானில் இன்ஃப்ளேஷன் போகணும். அங்கே அஞ்சரை பர்சன்ட் வட்டி, இங்கே பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வட்டி. இந்த கேப் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால என் மேலே ப்ரெஷர் பயங்கரமாக இருக்குது. இன்னும் ப்ரெஷர் வரும். ஏன்னா இப்போ டிசம்பர் வரைக்கும் இவங்க ரேட் கட் கிடையாதுன்ட்டாங்க. இங்கே இன்ஃப்ளேஷன் இல்லைன்னு ரேட்டை ஏற்ற முடியல. ஸோ இவனால் ரேட்டை ஏற்ற முடியல, அவனால் ரேட்டை குறைக்க முடியல. அந்த கேப்பு வயலண்ட்டாக இருக்கிறது வரைக்கும் சடனாக இந்த நூற்றி அறுபத்தஞ்சு போகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். ஸோ இது வந்து ஒரு பெரிய இம்பார்ட்டண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. நான் ஒரு வருஷமாக நம்ம ஜப்பனீஸ் ஸ்டாக் வாங்கிட்டு இருக்கோம், நம்ம நல்லா காசு பண்ணியிருக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு ஜாப்பனீஸ் ஸ்டாக் கன்சிடர் பண்ணுறதுக்கு. வினோதோட லிங்க்டின் ஐடி, இன்ஸ்டாகிராம் ஐடியில் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா வினோத் வந்து will help you to do it. இது வந்து ஜப்பானை பற்றி ஃபுல்லாக பேசுகிறதுக்கு. அடுத்தது நாளைக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நாள். நாளைக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்து வாரன் பஃபெட் ஸ்டேஜ் ஏறுறாரு இன் பெர்க்ஷயர் ஹாத்வே மீட்டிங். அது புதுசு இல்லை, பட் வித்தவுட் சார்லி மங்கர். அது ஒரு எம்டி சேர் ஃபீலிங் டெஃபினட்டாக இருக்கும். எல்லாருக்கும் வருத்தமாக இருக்கும். எனக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. But he will be accompanied by Grey Babel, Ajit Jain, Ted விஸ்லர்னு ஒருத்தர், டாட் காம்ஸ், இவங்கெல்லாம் இருப்பாங்க. பட் எனக்கே இவ்வளோ மோசமாக இருக்குன்னா Buffett must be feeling miserable. And எல்லாருமே அவரை கேட்க போகிறாரு, மங்கரை பற்றி வரப்போகிறது. I don't know how is going to handle it. Hopefully அழாமல் இருக்கணும். இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இது அவன் அழலைங்கிறதுனால don't think it is easy. It's extremely difficult. ஒரு fifty to sixty year partnership சடனாக ஒரு ஃபாதர் ஃபிகர் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். And the whole world will be வாட்சிங். இது வந்திருக்கும், நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இதை நாளைக்கு தான் என்னால் டீட்டெயில்டாக பேச முடியும், ஏன்னா நான் ஊரில் இல்லை. ஸோ அதனால் this is a pre video. And class பியில் நான் வந்து பணத்தை வெள்ளமிச்சு வாங்கினதுலேருந்து nearly two and half times இந்த விலை ஆயிடுச்சு. Almost it's reach four hundred dollars class B. எனக்கு இதுக்கு ஒன் செவன்ட்டியோ ஏதோ ஒரு ப்ரைஸில் வாங்கினது ஞாபகம் இருக்குது. And it is the first non tech business which is going to do one trillion dollar. அவரோட stake in Apple is five point nine percent. And Apple இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வளர்ந்துருச்சு. It is fifty percent of his total business. And இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் ஸ்டேக்கை குறைப்பாரான்னு. ஸ்டேக்கை ஈஸியாக குறைக்க முடியாது. வித்தார்னா பஃபெட்டே வித்தார்னா அடுத்த நாள் எல்லாரும் இறக்கிடுவாங்க அது. அண்ட் இப்போ இதோட ஆட் டு his discomfort என்ன ஆகும்னா, hundred and ten billion dollar ஸ்டாக்னா practically two ட்ரில்லியன்னு வச்சுப்போம் வேல்யூவேஷன். அதுக்கு ஹண்ட்ரட் அண்ட் டென் வாங்கினா five percent of the stock. So he won't tender எனக்கு தெரிஞ்சதுன்னா. So his stake within Apple will go up further. இது ஒரு பெரிய கேஸு.
and how he is going to deal with இட்னு. அடுத்தது அவர் இன்சூரன்ஸ் ஆப்ரேஷனை அஜித் ஜெயினுக்கு அப்புறம் யார் நடத்துவாங்க அப்படின்னு ஒரு கேள்வி. ஏன்னா அஜித் ஜெயினுக்கே எழுபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. அந்த ஃப்ளோட்டு தான் real secret of Buffett success.
Cash cow, golden egg goose.
ம் அடுத்தது நிறைய பேர் என்கிட்ட என்ன கிளைம் பண்ணுறீங்கன்னா, Buffett is not beaten the S and P five hundred in ten years அப்படின்னு. நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், S and P five hundred grow ஆனது அந்த ஏழு கம்பெனினால தான், மேக்னிஃபிசன்ட் செவன். அதில் ஆப்பிளை தவிர அவன் வேறு எதுலேயுமே கிடையாது. நீங்கள் அந்த ஆறு கம்பெனியை எடுத்துட்டு எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடை பார்த்தீங்கன்னா, he would have beaten S and P five hundred by a huge margin.
ஒன்றுமே கிடையாது. Yes,
But we cannot do that. இதே மாதிரி எயிட்டிஸ்லேயோ ஏர்லி டூ தௌசண்ட் இதே மாதிரி ஒரு டெக் பபுள் போது he had a huge period of under performance. எல்லாரும் பஃபெட் ஈரா is ஓவர்னாங்க. Nearly twenty five years later Buffett is alive and kicking, and அந்த கம்பெனியெல்லாம் திவாலாகி இழுத்து மூட்டாங்க. This does not say this Magnificent Seven திவால் ஆகும்னு.
ஆமாம்.
The whole world is interested in these tech companies and these are highly overvalued.
We saw Tesla என்ன ஆச்சுன்னு பார்த்தோம்.
நம்ம டெஸ்லா என்னாச்சுன்னு பார்த்து நாற்பது பர்சன்ட் கரெக்ட் ஆகிடுச்சு. இப்போ ஏறின உடனே டான்ஸ் ஆடுறாங்க. இந்த ஏறினத்துக்கு it's only on rumour that பைதுவோட கையெழுத்து போடுவான்னு. So and the world's demand for electric car கம்மியாயிடுச்சு, காம்படிஷனும் ஸ்டிஃப் ஆயிடுச்சு. அதே மாதிரி artificial intelligence will not change the world, ரைட்டாக?
No,
அதை யூஸ் பண்ணுறது எப்படிங்கிறத நம்ம கற்றுக்கணும். அதனால் you have to see that டெக்கில் இல்லை அப்படின்னு நீங்கள் அவரை எடுத்துட்டிங்கன்னா, he would have murdered the S and P five hundred by a huge margin. And because அவர் டெக்கில் இல்லைங்கிறதுனால he is trailing the S and P five hundred.
correct. S and P five hundred.
So if you had bought Berkshire with some tech stock, நீங்கள் பர்க்ஷயரும் மைக்ரோசாஃப்ட்டும் ஷிஃப்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, you would have beaten the market by a huge margin.
ஆமாம்,
Nvidia என்னை கேட்ட வரைக்கும் பபுள்.
எஸ்.
ஏன்னா அடுத்தவனும் சிப் பண்ணுவான். ஸோ இதுதான் எனக்கு புரிஞ்ச வரைக்கும் நடந்தது. இப்போ வினோத் கேள்வி கேட்பான், நான் பதில் சொல்கிறேன். அண்ட் ஒன்றே ஒன்று, பஃபட் தான் எனக்கு ஜப்பான் உள்ளே போகணுங்கிற டைமிங்கும் நான் வாரன் பஃபட்டை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். நீ இப்போ பேசுப்பா.
நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த ஜாப்பனீஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிஃப்ரென்ஸ்லாம் இருக்குல்ல, ஜாப்பனீஸ் ஏன் வீக்காக இருக்குன்னு சொல்றதுனால நிறைய பேர் வந்து ஜாப்பனீஸில் கடன் வாங்கிட்டு யூஎஸ்ல போய் செக்யூரிட்டிஸ் வாங்குறாங்களா?
வாங்கிட்டு இருக்காங்க. அது பேர் கேரி ட்ரேடுன்னு பேர்.
ம், கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
பஃபெட்டே அப்படி தான் பண்ணான்.
ம்
அவன் hundred yen to a dollar இருக்கிறச்ச வாங்கிட்டான், ரைட்டா?
ம்
That is one twenty yen to a dollar வாங்கிட்டு இருந்தான்.
ம்
பட் இப்போ திரும்பி கடன் கட்டுறச்ச he has to pay hundred and sixty yen to a dollar.
ம்
But at all his profits are in dollars.
ம்
He is holding dollar cash.
ம்
So he will pay far lesser in dollars.
ம்
See, ஆயிரம் என் கடன் வாங்கினா நான் ஆயிரம் என் தான் கொடுக்கணும்.
ம்.
நான் ஆயிரம் என் வாங்கி நான் ஜாப்பனீஸ் அசட் தான் வாங்கியிருக்கேன்.
ம்
நான் ஜப்பானை விட்டு வெளில போகல. ஆயிரம் என் வாங்கிட்டு உங்கள் கம்பெனியை வாங்கி இங்கே வச்சுக்கிட்டேன். Zero point one eight percent தான் இன்ட்ரெஸ்ட்டு.
ம்
நான் ஆயிரம் என் தான் கொடுக்கணும்.
ம்
நான் ஆயிரம் என் இந்த ஜப்பான் கம்பெனிலேருந்து எடுத்து கொடுக்கணும் அவசியம் கிடையாது.
இங்கே தான் நம்ம ம் ம்
அங்கேருந்து கொண்டு வந்து கொடுக்கணும், ரைட்டா? முன்னாடினா நூறு டாலர் தரணும்.
ம்
இப்போ நான் வந்து எண்பது டாலர் கொடுத்தாலே எனக்கு நான் எண்பது டாலரா இன்னும் கம்மி, நியர்லி எழுபது டாலர் அறுப அறுபத்தஞ்சு டாலர் கொடுத்தாலே முடிஞ்சிருச்சு.
வேலை முடிஞ்சிச்சு. ம்.
ஸோ நான் நூறு டாலர் கடன் வாங்கிட்டு திரும்பி அறுபத்தஞ்சு டாலர் தரேன், provided you have that hundred dollars to pay.
ம். ம். Correct.
நீ வந்து கடனை வாங்கிட்டு தப்பான அசெட்டில் போட்டேன்னு வச்சுக்கோ, கோவிந்தா.
ம்.
இப்போ நான் சொல்கிறேன், போன வருஷம் கோல்டு ஐயாயிரத்தி நூறுரூவாவில் இருந்தது, என்னு நூற்றி இருபதில் இருந்தது.
ம். ம்.
Suppose you are Warren Buffett, நீ போய் அங்கே எண்ணில் வந்து ஒரு ஒரு ஐம்பது லட்சம் கடன் வாங்கிட்டு எண்ணில் கோல்டாக வாங்கிட்டு கோல்டு பதினஞ்சு பர்சன்ட் ஏறிடுச்சு.
ம். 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 ம்.
ஸோ ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வாங்கின கோல்டு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ.
ம்.
பட் டு ரீபே this ஐம்பது லட்ச ரூபா you need to pay only forty lakhs or thirty five lakhs.
Correct.
So எனக்கு profit is nothing but twenty five plus fifteen forty lakhs. இதுதான் கேரி ட்ரேடு.
இந்த மாதிரி பஃபட் தாத்தால் தான் நம்ம சொல்ல முடியும்.
பஃபட் தாத்தாவால் பண்ண முடியும், நிறைய ஹெட்ஜ் ஃபண்டால் பண்ண முடியும். பட் எந்த அசெட்டில் போட்டிருக்கான் அந்த அசெட்டு புட்டுக்குச்சு.
அதானே பிரச்சனை. ரிவர்ஸில் பார்க்கும்போது எல்லாம் கிளியராக இருக்குது.
ஆமாம், அந்த அசெட்டில் போட்டால் மாட்டிக்கும். அடுத்தது
அடுத்தது வந்து இப்போது ஆப்பிள் ஸ்டாக் பற்றி. ஆப்பிள் ஸ்டாக் அவர் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வாங்க ஆரம்பிச்சார், சரிங்களா?
ஆமாம்
அவர் வாங்கும்போதே அவருக்கே மங்கருக்கும் ரொம்ப டவுட் இருந்தது. ஏன்னா அவங்க டெக் ஸ்டாக்னா அவாய்ட் பண்ணுவாங்க.
ஆமாம் ம்
இந்த டெட்காம்ஸும் இந்த வெல்ச்சரும் உட்காந்து அதான் எப்படி எப்படி சூ பண்ணி சூ பண்ணி சரி தாத்தா போனால் போகிறது, ஏன்னா பிராண்டு லாயலாக இருக்காங்க, கஸ்டமர் ரிட்டன்ஷன் நல்லா இருக்குது, சரி வாங்கலாம்னு கொஞ்சம் வாங்கினாரு.
வெல்ச்சர் தான்.
அப்புறம் கொஞ்சம் ஏற்றி விட்டாங்க. அது திடீர்னு ஒரேடியாக வளர்ந்துடுத்து. இப்போ என்ன பிரச்சனைனா அடுத்த டென் இயர்ஸில் இப்போ பார்க்கும்போது ஆப்பிள் இருக்கிற நிலைமையில இதுமாரி க்ரோத் ஸ்பெக்டாகுலராக இருக்காது.
ம்
ஸோ இந்த கேபிட்டலை வெளில எடுத்துட்டு isn't it better to invest in better place வேறு கேபிட்டல் அப்ரிசியேஷன் நல்லா இருக்கும்.
wait வெயிட் இது இது ஃபர்ஸ்ட் எப்படி வாங்கினாருன்னு பார்க்கணும்.
ம்.
இந்த டெட் வில்சர் இப்படி இப்படின்னு வாங்கிட்டான்.
ம்.
அவன்கிட்ட இருந்தது ஃப்ளிப் ஃபோன்.
ம்.
அது வரைக்கும் ரெண்டு தாத்தாவும் ஃப்ளிப் ஃபோன் தான்.
டிஜிட்டல் ஃபோனே பார்த்தது இல்லை அவன்.
இந்த ஃப்ளிப் ஃபோனு கையில் இந்த மோட்டரோலா ரேசரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவன் என்ன பண்ணான், ரெண்டு பேரும் இந்த பேர பசங்கள்லாம் இந்த ஆப்பிள்லேயே சுற்றின்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தான், சாண்டி கோஸ்தனோ எவனோ ஒருத்தன்.
ம்.
இவனுக்கு முன்னாடி அவன் ஐஃபோனை தொலைச்சிட்டான்.
ம்.
இன்னொரு ஐஃபோன் வரத்துக்கு ரெண்டு நாளுக்குள்ளே அவன் தவிச்சு உயிரே போயிடுச்சு. ஸோ he realised அது ஒரு consumer product, not a technology ப்ராடக்ட்டுன்னு.
ஒத்துன்ட்டேன்.
ஸோ அவன் என்ன கேல்குலேஷன் பண்ணுவான், and I believe that calculation. உனக்கு என்ன வயசு வருது?
எனக்கு வந்து ஒரு ஐம்பது வயசு ஆக போகிறது.
ஒரு வயசாயிடுச்சு, ஐம்பது வயசுலாம் ஆகல உனக்கு.
சரி ரவுண்ட் அப் பண்ணிக்கலாம்.
அம் அதை ரவுண்ட் ஆஃப் பண்ணிட்ட.
ம்.
நீ வந்து ஐஃபோன் ஒன் வாங்கின, ஒன்லேருந்து இருக்க.
ம். ஒன்லேருந்து இருக்கேன் நான். நான் லாயல் கஸ்டமர்.
ஆமாம், அப்பா தலையில் டூவில் கட்டினேன், ரைட்டா?
ஆ
ஒன்று அப்பா யூஸ் பண்ணானா,
ஒன் ஒன் அப்பா யூஸ் பண்ணேன், ரெண்டு மூணு நாலு ம் கடைசியில் நீ தான் யூஸ் பண்ண.
கடைசியில் என்ன ஆயிடுச்சு? இல்லை டூ ஆயிடுச்சு சொன்னான். இல்லை இல்லை டூ என்ன வந்த உடனே என்ன ஆயிடுச்சு?
ஆ
டூவோ ஃபோரோ த்ரீயோ ஃபோரோ மறந்துட்டேன்.
ஒன்று டூ, டூலேருந்து ஃபோரு, ஃபோர்லேருந்து ஆ
ஆமாம், இல்லை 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 ஃபோர் இங்கே ஏதோ நீ வாங்கி கொடுக்கலையோ கிடைக்கல.
ஆமாம்
உஷா கூப்பிட்டா அமெரிக்காலேருந்து, that is his niece, that is அவங்களுக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகுது, பட் அவருக்கு நீஸு கூப்பிட்டு என்னன்னா, Usha send me two iPhones அப்படி இல்லை.
ah ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சம் கசன் வந்துட்டு இருந்தான்.
ம்.
கூப்பிட்டு, டே மாமா ரெண்டு ஃபோன் கேட்குறாரு, ரெண்டு ஃபோனை வாங்கிட்டு போ அப்படின்னா அவன் ரெண்டு ஃபோனை வந்து கொண்டு வந்து கையில் கொடுத்தாங்க. எங்கள் அப்பா இறந்து எட்டு வருஷம் ஆயிடுச்சு.
ஒன்னையும் ஐஃபோன் கஸ்டமரை மாற்றிட்டேன்ல.
அது நீ தான் பண்ண.
ஆமாம்.
இந்த ஓல்டு ஹேண்ட் மீ டவுனாக கொடுத்து இப்போ நான் நினைக்கிறேன், அப்போ வந்து யூஎஸ்க்கு நம்ம ஸ்டாக் வாங்குறது இவ்வளோ ஈஸியாக இருந்து இந்த ஐஃபோன் வாங்குறதுக்கு பதிலாக நீ யூஎஸ் ஸ்டாக் வாங்கியிருந்தேன்னா என்ன இருக்கும் அப்படின்னு நீ யோசிச்சுப்பாரு.
எப்படி இருந்தேன்னா அப்படியே இருப்பேனே.
லக்கிலி நம்மகிட்ட பஃபெட் ஸ்டாக் அது இருக்குது, அதுலையாவது சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான்.
கரெக்ட். ம்.
ஸோ அவர் என்ன ஃபிகர் அவுட் பண்ணிட்டாருன்னா, என்ன ரீப்ளேஸ்மெண்ட் வந்தாலும் டெக்னாலஜி என்ன போனாலும் சுவிங்கம் சுவிங்கம் தானே, ரைட்டு?
ம். ம். கோகோ கோலா கோகோ கோலா தானே.
அது மாதிரி பார்க்குறாரு. இது he is not seeing it as a technology stock.
ம்.
என்ன தான் டெக்னாலஜி போட்டோம் ஃபோனில் இவன் தான் பிஸ்து. அவர் என்ன ரெடியூஸ் பண்ணிட்டாருன்னா, ஃபோனில் நீ சினிமா ஐஃபோன் சம் அதர் நேமில் இருக்கும், don't call it iPhone.
போனாலும் என்ன போனாலும் ஐஃபோன் போகாது. Correct. Apple customers இப்பயும் இருப்பாங்க.
ஆமாம், ஏன்னா அவன் software அது அது ஒன்று நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ரிட்டென்ஷன் இருக்குன்னு சர்வே பண்ணிட்டு தான் வாங்கியிருக்காரு தாத்தா.
ninety five percent retention இருந்தால் போதும். ஆ.
இதோட அவருக்கு என்ன காசுன்னா, இந்த ஐ ஸ்டோர் ஐ ஸ்டோர்னு ஒன்று வச்சுருக்கான்ல, அதில் வந்து ஒரு ஒரு வாட்டியும் ஐ ஸ்டோரில் வாங்குறச்ச அவனுக்கு ஒரு கமிஷன் போகும் தாத்தாக்கு.
ம். ம். தேர்ட்டி பர்சன்ட் கமிஷன்.
இந்த ஆப்பிள் மியூசிக்கை நீ ரீப்ளேஸ் பண்ண முடியுமா?
முடியாது,
யூடியூப் மியூசிக் அதை ரீப்ளேஸ் பண்ண முடியல முடியல.
யாராலையும் முடியல.
ஸோ அவன் எங்கே போய் முடிவான்? ஸோ அவன் என்ன கால்குலேட் பண்ணிட்டார்னா, ஆப்பிள் மியூசிக்கு, ஆப்பிள் ஸ்டோரு, அந்த சஃபாரி ப்ராடக்ட்டு அண்ட் that காதில் ஒன்று போட்டுன்னு சுற்றுறீங்க AirPod, that and all cannot be replaced.
புரிஞ்சிருது. AirPod.
நீ டெக்னாலஜி என்னன்னா அவனுக்கு என்ன போச்சு? Is not by. நம்ம தான் இந்த டெக்னாலஜி கம்பெனியாக பார்க்குறோம்,
ம். அவர் இது டெக்னாலஜி கம்பெனி கன்சியூமர் ப்ராடக்டாக
பார்க்கல. அண்ட் ஆல்ரெடி கூகுளுக்கு ஆயிரம் ப்ராப்ளம் இருக்குது ஜெமினியில். சி மைக்ரோசாஃப்ட்டை வந்து ஒரு அந்த phone Windows phone out, either Android இல்லாட்டா Android ninety five percent market share, இவன் அஞ்சு பர்சன்ட் தான் மார்க்கெட் ஷேரு.
iOS. ம். ம்.
அந்த மார்க்கெட் ஷேர் போகிறோம் அவனுக்கு.
சரி,
So it is like Wrigley's chewing gum and Coca Cola, not a
நம்ம எல்லாம் அடிக்டட் டு it, எல்லாம் வாங்கி தான் இருப்போம்.
வாங்கி நம்ம நீ சூயிங் ரிக்லீஸ் சூயிங்கம் நான் எவ்வளோ வாங்கி சாப்பிட்ருக்கேன்.
ம்.
So it is like that and not a technology product.
ஒத்துக்கிறேன். ம். புரிஞ்சிச்சு.
அதனால தான் அவர் வாங்கினே இருக்கிறார்.
நல்லா இருக்க மாட்டேது.
இந்த வைசர் வைசர் இருக்காரு, அவன் பண்ணுறது அது தெரியல.
ம்.
அவன் பேர பசங்கள்லாம் ஒன்று ஒன்று வச்சுன்னு சுற்றின்னு இருக்கிறான். அவன் ஃப்ரெண்டு ஒன்று தொலைச்சப்புறம் டென்ஷன் ஆகிட்டானோ இல்லையோ, சரிடா அது சூயிங்கம்பா இது டெக்னாலஜி இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டார்.
அதுலேருந்து புரிஞ்சிருச்சு.
அதான் அதான்.
Had one American Express moment. புரிஞ்சிச்சு.
அண்ட் ஒன்றே ஒன்று, கியூபிடு இந்த மைக்ரோ கேப்னா ஏறிடுச்சு ஏன்னு பார்த்தேன்னா, இந்த மார்னிங் கான்டெக்ட்னு ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு.
ம்.
ஹல்வாசியான்னு ஒருத்தன், அவன் தான் வந்து இந்த சங்கர் சர்மாவை தூக்கு, டிமார்ட்டை தூக்கு, எல்லாரையும் தூக்கு, அவன் தான் அடுத்த பிக் ஸ்டாரு.
ம். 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 ம்.
இந்த அஜித் ஹல்வாசியா என்ன பண்ணிட்டான், கியூபிடியும் வாங்கிட்டான், டூரிஸ்ட் ஃபைனான்ஸ் கார்பரேஷன் ஒரு கம்பெனியும் வாங்கிட்டான்.
ம்.
பல இடத்துல வந்து பெரிய பெரிய கம்பெனி வாங்கிட்டான்.
ம்.
இந்த ஹல்வாசியாவோட அண்ணாவோட ஃப்ரெண்டு வந்து திப்பர்வாலான்னு ஒருத்தன், அவன் இந்தியாவிலே இல்லாமல் போய் இதில் ஒளிஞ்சுன்னு இருக்கிறான் துபாயில்.
ம். ம்.
அவன்கிட்டேருந்து இவனுக்கு காசு வந்து இவன் அந்த ஷேர் ப்ரைஸை வாங்கிட்டாங்கிறது பேர்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இதை வந்து மர்ஜர் பண்ணி ஏதோ பண்ண பார்த்தாங்க.
ம்.
ஓரியண்டல் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படின்னு இருக்கிற ஒரு company, that is government company, tourism finance கார்பரேஷனோட ஷேர்ஸில் வந்து பணத்தை போட்டு ஏதோ பண்ணணும்னு பார்த்தபோது நோ அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
இவன் பல கம்பெனியை வாங்கினது இதை வாங்கிட்டான். எதை?
கியூபிட்.
கியூபிடு. கியூபிடு ஓனர் முப்பது வருஷம் ஆகி அது ஜீரோலேருந்து ஒன் சிக்ஸ்டி க்ரோர்ஸ் ஆச்சு.
ம்.
இவன் அந்த முந்நூற்றம்பது கோடிக்கு வாங்கினான். In matter of one year three fifty crores became thousand two hundred crores ஆயிடுச்சு அவன் ஸ்டேக்கு.
ம்.
ஏன் ஏறித்துன்னு யாருக்கும் தெரில.
கரெக்ட்.
இந்த டிபர்வாலா பேர் வந்துருச்சு, உடனே அதை நம்ம எக்ஸிட் கன்சிடர் பண்ணுங்கன்னு.
ம்.
இதில் இன்னொன்று என்னென்னா, நார்த் இந்தியாவில் மகாதேவ் ஆப்புன்னு ஒரு பெட்டிங் ஆப் இருக்குது.
ம். ம்.
அதில் நிறைய ஃப்ராட் நடந்திருக்கு, பெரிய ஸ்கேம் நடந்துருச்சு. அந்த மகாதேவ் ஆப்பில் ரெண்டு பேர் பணம் ரைஸ் பண்ணாங்கல்ல, அவங்க பணம் டிப்பர்வாலாட்ட போயிருக்கு, அது மூலமாக இது வந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த மகாதேவ் ஆப்பில் ஒரு பார்ட்னர் இருந்தான்.
ம்.
அவன் போய் துபாயில் ஒரு இரநூறு கோடி கல்யாணம் பண்ணிட்டு எல்லாத்தையும் பை கேஷ் செட்டில் பண்ணிட்டான்.
பா.
அப்போ தான் முழிச்சுக்கிட்டாங்க இடி.
ம்.
என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த மகாதேவ் ஆப்பை புதுசாக எடுக்கும்போது மைக்ரோ கேப்பு இந்த ஸ்மால் கேப்பில் ஒரு பெரிய அடி வரும்.
ம்.
ஒரு மார்னிங் கான்டெக்ஸ்ட்டை நீங்கள் படிச்சீங்கன்னா பதினாறு கம்பெனி இருக்குது, அது வேறு அவன் காசு போட்டிருக்கான்னு.
ம். ம்.
இந்த பியூர்லி எலக்ட்ரிக் கார் ஒன்று ரெண்டல் ஸ்கீம் பெங்களூரில் பெருசாக ஒன்று ஓடின்னு இருக்கு, அதுலேயும் இவன் காசு இருக்குங்கிறாங்க.
ம். சந்தோஷம்.
இவர் தப்பு பண்ணாருன்னு நான் சொல்லலை, எனக்கு பயமாக இருக்குது. இது நான் வந்து போடுற லிஸ்ட்டு வந்து மார்னிங் கான்டெக்ஸ்டில் வந்திருக்கு. நீங்களே சப்ஸ்கிரைப் பண்ணி படிச்சுக்கோங்க.
ம்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.